நான் நீ சொல்கிற நான் தான் MGR அப்படின்ற எம்ஜிஆருடைய நிகழ்வு நிச்சயம் உங்களுக்கு தெரிந்திருக்கு, மக்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு இடத்துல MGR பேசுகிறாருங்க, சரியான கூட்டம் வந்துருச்சு. கூட்டம் வரவுமே அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. அவர் மைக்கை பிடிச்சி பேசி முடிச்சுட்டு, நான் ஒரு முக்கியமான கருத்தை வந்து ஆண்களுக்கு மட்டும் சொல்ல போகிறேன், பெண்கள்லாம் அதை காது கொடுத்து கேட்கக்கூடாது, ஆக இந்த கூட்டத்தை விட்டு பெண்களும் குழந்தைகளும் போய்விடுங்கள். அவங்களாம் போயிடுறாங்க. போன பிறகு உடனே மக்கள்லாம் கேட்குறாங்க கீழே இருந்து தொண்டர்லாம், ஐயா சொல்லுங்க எல்லாம் போயிட்டாங்க ஐயா அப்படின்னு. எல்லாரும் அனுப்பிட்டீங்களா? கரெக்டாக அனுப்பிட்டேன் சொல்லுங்க. ஏன்னா இல்லை நிகழ்வு முடிஞ்சு போச்சு அண்ணா நம்ம வாழ்கன்னு இருக்காரு. ஏன் என்னங்க நீங்கள் தான் எனக்கு சொல்ல வந்தீங்க, என்ன இப்படி முடிச்சிட்டீங்க அப்படின்னதுமே, இல்லைப்பா எல்லாரையும் ஒரே நேரத்தில் போங்கன்னு சொல்லியிருந்தோம்னா நீங்கள் நசுக்கியிருப்பீங்க, அவங்க கீழே விழுந்திருப்பாங்க, பெண்கள் வந்து பலவீனமாக இருப்பாங்க, குழந்தைகளுக்கு ஏதாவது ஆயிருக்கும், அதனால நான் ஒரு உத்தியை கையாண்டேன், போயிட்டு வாங்கன்றது. இந்த அறிவு வேண்டாமான்றேன். சும்மா என் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் என் ரோல் மாடல். புரட்சி அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, நீ அரசியல் செய்வதே மக்களுக்காக, ஆக மக்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அம்பேத்கர் சொன்னதுங்க. காமராஜர் சொல்லுவாப்புல, காமராஜர் கூட்டம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? டே அதிகமாக கூட்டத்தெல்லாம் கூட்டாதீங்களா, மக்கள் எங்க இருக்காங்க நம்ம அங்கே போவோம்டான்னு போவார்.